மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் ஏற்பட்ட பள்ளத்தை சீரமைக்க கோரி காங்கிரஸ் கட்சியினர் சாலையில் சவப்பெட்டியுடன் போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் 225 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இரும்பு மேம்பாலத்தில் இன்று காலை திடீரென பள்ளம் ஏற்பட்டது. இதனால் அந்த வழியாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டு வாகனங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே தகவல் அறிந்த காங்கிரஸ் கட்சியினர் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கத்பர்ட் தலைமையில் அங்கு குவிந்தனர். பின்னர் அவர்கள் உடைந்த மேம்பாலத்தின் மேல் சவப்பெட்டியை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே எம்பி விஜய் வசந்த், குமரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் பினலா சிங் உட்பட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்களுக்கு ஆதரவாக அங்கு சென்று போராட்டத்தில் கலந்து கொண்டனர். பின்னர் விஜய் வசந்த் எம்பி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து பாலத்தை உடனடியாக சீரமைக்க வேண்டுமென்று கோரிக்கை விடுத்தார். மேம்பாலம் மூடப்பட்டதால் அந்த பகுதியில் தொடர்ந்து கடுமையான போக்குவரத்து நிலவி வருகிறது.